நமக்கு நித்தியமான வாழ்க்கையை கொடுப்பதற்கு ஆண்டவராக இயேசு இன்றைக்கு உங்களுக்கு அழைக்கிறார். இந்த ஆண்டவராக இயேசுல நீங்கள் உள்ளத்திலே விசுவாசித்து இந்த ஆண்டவராக இயேசுவே என் உள்ளத்திலே வாரும் என்று நீங்கள் அழைக்கும் போது இன்றைக்கு அவர் உங்களுடைய உள்ளத்திலே வந்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் விரும்புகிறார். இந்த இயேசு உங்களை அழைக்கிறார். இந்த இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். இந்த இயேசு இந்த பூமியை நியாயம் தீர்க்க போகிறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல தருணத்தை அவர் கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
இதுதான் நேரம், இனி காலம் செல்லாது. இதை காதிலே கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசுவிடத்தில் வாருங்கள். உங்கள் பாவங்களை மன்னிப்பார், உங்களை கவலைகளை நீக்குவார். இயேசு உங்களிடத்தில் வந்துவிட்டால் உங்களை விட்டு அவர் பிரியவே மாட்டார். உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை கைவிடுவதும் இல்லை இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இந்த இயேசு அன்புள்ள ஒரு தேவன், இந்த இயேசு இரக்கமுள்ள ஒரு தேவன், இவர் மன்னிக்கிற ஒரு தேவன். இந்த இயேசு இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். இயேசுவிடத்திலே வாருங்கள். இயேசு உங்களை நேசிக்கிறார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. அன்பின் பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய கரம் தொடுவதாக. இயேசுவே, ஒவ்வொருவரையும் தொடுவீராக. இந்த தெருக்களிலே உம்முடைய நாம மகிமை அடைவதாக. இந்த தெருக்களிலே ஒரு எழுப்புதல் வரட்டும் அப்பா. இந்த தெருக்களிலே இருக்கிற ஜனங்களை, சகோதர சகோதரிகளை, சிறு பிள்ளைகளை, வயதானவர்களை கர்த்தர் தொட்டு ரட்சிப்பீராக. இந்த இடத்துல இன்றைக்கு நாங்கள் விதைத்திருக்கிறோம்.
ஆமென்.
இந்த இடத்துல முப்பதும் அறுபது நூறுமாய் பலன் கொடுப்பதாக.
ராரா பா டா டா.
இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரி, என்ன கஷ்டங்கள், வேதனைகள், கவலைகள் இருந்தாலும் உள்ளத்திலே உம்மை நினைத்து கூப்பிடும் போது ஒரு விடுதலை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஜெபிக்கிறோம்.
இயேசுவின் நாமத்தினால் வேண்டுகிறோம் பிதாவே.
ஆமென். ஆமென்.